Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். சுதந்திர தினத்தன்று ஆளுநர் வைக்கக்கூடிய அந்த தேநீர் விருந்தில் கட்சிகள் பங்கேற்பது வழக்கம். அந்த வகையில இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறார் ஆளுநர் வைக்கக்கூடிய தேநீர் விருந்தில். இதுதான் இப்போ விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய பங்கேற்பும் பேசு பொருளாகி இருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு பின்னர் நிறைய உரசல்கள், விரிசல்கள், விவாதங்கள்லாம் நடந்தது. சோ இரண்டையுமே நம்ம பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. இதை பற்றி விரிவாக பேசலாம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் கலைச்செல்வி.
சார், இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஆளுநருடைய விருந்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறார். இந்த லைன் தான் இப்ப பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதை நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஏற்கனவே முந்தைய ஆண்டுகள்ல நடந்த விஷயங்கள், ஆளுநர் அழைப்பை புறக்கணித்த திமுக, அதை பற்றி பேசிய ஸ்டாலின் அவர்கள், இப்போ பார்த்தோம் அப்படின்னா முதல்வர் பங்கேற்கிறார். அப்ப இதனுடைய பின்னணி என்ன, அதுல இருந்தே ஆரம்பிக்கலாம் சார்.
புறக்கணிப்பு அரசியல் காலங்காலமாக ஜனநாயகத்தில் இருந்து வருவதுதான். இன்றைக்கு கூட டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில செய்தி குறிப்பு போட்டிருந்தாங்க. என்னன்னா, காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி 1938 அன்றைய கவர்னர்கள், பிரிட்டிஷ் கவர்னர்கள் கொடுத்த தேநீர் விருந்தை புறக்கணிக்கணும் என்று சொல்லி தீர்மானம் போட்டு அன்றைய காங்கிரஸ் அமைச்சர்கள், அப்போ அரசு இருந்துச்சு, ஆனா கவர்னருக்கு தான் அதிக அதிகாரம், அவர்கள் புறக்கணித்த அந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து போட்டிருந்தார்கள். லார்டு லன்லித்கோ பிரபு வரும்போது மட்டும் அவங்க கலந்துக்கிறதுன்னு ராஜாஜி அவர்கள் முடிவு செய்ததாகவும் இந்த புறக்கணிப்பு அரசியலின் பின்னணி பற்றியும் விரிவாக போட்டிருந்தார்கள். புறக்கணிப்பு அரசியல் இதுக்கு முன்பு இருக்கு. அதாவது சென்னாரெட்டி அவர்கள் ஆளுநராக இருந்தபோது நான் அவரோட நாமினியாக மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில பணியாற்றிட்டு இருந்தேன். இப்போ 94, 95 2 ஆண்டுகளுமே கவர்னர் அளிக்கிற சுதந்திர தின தேநீர் விருந்து, அதே போல குடியரசு தின தேநீர் விருந்து ரெண்டுக்குமே ஜெயலலிதா அவர்களும் அந்த மூத்த அமைச்சரவை சகாக்களும் வரல. 96 ஜனவரி 26 மட்டும் நாவலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட சில சீனியர் அமைச்சர்கள் வந்திருந்தாங்க. அப்பவும் முதல்வர் ஜெயலலிதா வரல. என்னன்னா கவர்னருக்கும் அவங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேறுபாடுகள், நீங்க சொன்ன அந்த உரசல், முட்டல் உரசல், இதெல்லாம் தான் காரணம். அரசு முதல்வர் வரல அப்படின்னா அரசு உயரதிகாரிகள் வர்றதில்லை, அதாவது தலைமைச் செயலாளர் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு எதிர்கட்சி கூட்டம் மாதிரியே தான் இருக்கும். நான் அப்போ ரெகுலரா அந்த தேநீர் விருந்துகளை கலந்து கொள்வேன். எதிர்கட்சி தலைவர்கள் இல்லைன்னா அது தமிழ்நாடோட முன்னாள் சபாநாயகர்கள் இப்படிதான் பங்கெடுத்துக்கிடுவாங்க.
ஆனால் நான் வந்து பொதுவாக ஜனநாயகத்துல புறக்கணிப்பு சரியில்லை, நம்ம வந்து எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டியதுதான். புறக்கணிப்புங்கிறது அது உரிய பலன் தராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சட்டமன்றத்தை பொறுத்தவரையிலும் புறக்கணிப்பு சரியா வராது, இது மாதிரியான தேநீர் விருந்தை பொறுத்த வரைக்கும் புறக்கணிப்பு சரியா வராது. அன்றைய தேதிக்கு ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி இருக்குமே தவிர அதை தாண்டி இதுல வேற செய்திகள் எதுவும் மக்களுக்கு போய் சேராது. அது போக இது மேண்டேட்டரி கிடையாது, இது வந்து கஸ்டமரி, நீங்களே சொன்ன மாதிரி வழக்கமாக குடிக்கிற ஒரு தேநீர் விருந்து. முதலமைச்சர் தேநீர் விருந்துல பங்கு கொள்கிற முடிவு எடுத்திருப்பது சரிதான் என்பதுதான் எனது கருத்து.
சார், இப்போ இது வந்து ஒண்ணும் மேண்டட்டரி கிடையாது. இதெல்லாம் தாண்டி இந்த தேநீர் விருந்து அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி அன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். இப்ப முந்தைய ஆண்டு நம்ம பார்த்தோம்னா ஸ்டாலின் அவர்கள் சுதந்திர தினத்தன்று கொடுத்த தேநீர் விருந்தை புறக்கணித்தார்கள், நீட் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை அப்படின்னு கடுமையான ஒரு எதிர்ப்பு. அப்ப ஆளுநருக்கு அந்த கொடுக்க மறுத்ததனுடைய எதிர்வினையாக முதல்வர் பேசியது அப்படின்னு இருந்தது. அது மாதிரி இன்னைக்கு இவர் முதல்வர் வந்து புறக்கணிக்கவில்லை, கலந்து கொள்கிறார் அப்படின்னு நம்ம அதை தாண்டி போயிட முடியுமா? இன்னைக்கு இந்த அரசியல் சூழ்நிலையை இதை பிரதிபலிக்குதா திமுக பாஜக?
ஆளுநர் பதவி அரசியல் சாசனத்துல இருக்கிற பதவி. அந்த இந்த தேநீர் விருந்து என்பது மியர் அந்த ஃபங்க்ஷனுக்காக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதாவது சுதந்திர தினம், குடியரசு தினம். இது போக சில விருந்துகள் வந்து ஆளுநர்கள் கொடுப்பது வழக்கம்தான். அந்த விருந்துகளுக்கு போகாம இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரி போன வருஷம் போகல, அதுக்கு சரிதான். ஆனா இந்த வருஷமுமே நேற்றைக்கு வந்து திராவிட மாடல்ங்கிறது தான் வந்து பிரிவினை மாடல், திராவிட மாடல்ங்கிறது இந்தியாவோட வளர்ச்சிக்கு எதிரானது, இந்த மாதிரி கருத்துக்களை தான் ஆளுநர் வந்து ஐஐடியில பேசியிருந்தார். பொதுவாக RNravi அவர்கள் கருத்துக்கள் எல்லாமே தமிழ்நாட்டின் உணர்வுகளுக்கும் தமிழ்நாட்டோட பெருமிதத்திற்கும் அது ஊறு விளைவிப்பதாக தான் இருக்கும். தொடர்ந்து சென்னாரெட்டி காலத்துல முதல்வர் ஆளுநர் மோதல் தான். ஆனால் அவர் எப்போதுமே என்ன சொல்வாரு அப்படின்னா, ஒரு கவர்னர் வந்து அன்பிகமிங் ஆஃப் கவர்னரா இருக்கக்கூடாது. ஆளுநருக்கு சில மரபுகள் இருக்கு, விதி கிடையாது, மரபுகள் இருக்கு, இந்த மரபு நம்ம பின்பற்றணும். இது வந்து அவர் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம்தான். மசோதால கையெழுத்து போடாம தாமதப்படுத்துறது அப்படி அவர் செய்யவே மாட்டாரு. மசோதால கையெழுத்து போட மறுத்தால் அதுக்கான காரணத்தை விளக்கி ஒரு நோட் போட்டு அனுப்பிடுவாரு. இந்த ஆளுநர் அப்படி இல்லை. இவர் வந்து தொடர்ந்து மசோதாக்களை நிலுவையில் வைப்பது, அது போக தமிழ்நாட்டோட ஜெனரல் உணர்வுகளுக்கு எதிராகவே இப்ப இந்த நீட்டு நீங்க சொன்னீங்க, நீட்டு தேர்வுல வந்து தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு இதே ஆளுநர் வந்து ஒரு விருந்து கொடுத்தாரு. விருந்து கொடுத்து ஒரு பாராட்டு விழா மாதிரி நடத்தினாரு. அப்போ வந்து ஒரு மத்திய அரசு ஊழியர், ஒரு மாணவியோட தந்தை, அவர் எழுந்திருச்சு நீட்டெல்லாம் நீங்க எப்போ ஒழிக்க போறீங்கன்னு கேள்வி கேட்டாரு ஆளுநர்கிட்ட கூட்டத்திலே.
இவருக்கு முகமே மாறி போச்சு. இல்ல நீங்க உட்காருங்க, உங்களுக்கு பேச தெரியலங்கிற மாதிரி ஏதோ கடினமான வார்த்தைகளை சொல்லிட்டாரு. அவரு வெளியில வந்து அதே கருத்தை சொன்னாரு. ஆளுநர் வந்து நீட் தேர்வு எழுதுறது ரொம்ப எளிதுன்னு சொல்றாரு, நீட் தேர்வுக்கு செலவே கிடையாதுன்னு சொல்றாரு, அவ்வளவும் தப்பு. நான் மத்திய அரசு ஊழியர், என் மகளை வந்து நான் 9வது வகுப்புல இருந்து நீட் தேர்வுக்கு வந்து தயார் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு இத்தனை லட்சம் ரூபா செலவாயிருக்கு, மத்திய அரசு ஊழியங்கிறதுனால எனக்கு அது சாத்தியம், சாமானிய தந்தைகளால அது எப்படி சாத்தியம், நீட் தேர்வு ஒழிக்கப்பட வேண்டியதுதான்னு ஆளுநர் மாளிகைக்கு வெளியில அவர் நிருபர்கள்ட்ட பேட்டி கொடுத்தாரு. இந்த ஆளுநரோட சுவாபமே இப்படித்தான் இருக்கு. இவர் நாகாலாந்துலயே இப்படிதான் இருந்தாரு. இங்க தமிழ்நாடை பேரை மாத்தணும், தமிழகம்னு மாத்தணும், இப்படியான பல சர்ச்சைகள்ல தேவையற்ற வெட்டி சர்ச்சைகள் எல்லாம் ஈடுபடுவாரு. அதாவது சிதம்பரம் தீட்சிதர்கள், அதெல்லாம் எந்த காலத்துல 1980-84 காலகட்டத்துல நாங்க பத்திரிகையில் எழுதிட்டு இருந்த விஷயம். ஆனால் இவர் வந்து அதுல எடுக்கிற நிலைப்பாடு எல்லாமே முரணாக இருக்கும். இந்த ஆளுநர் வந்து இன்னும் சொல்ல போனா இவர் ஆளுநரே இல்லை, இவரோட டேர்ம் முடிஞ்சு போச்சு. ஜூலை மாசம் 31ஆம் தேதி முடிஞ்சு போச்சு. அது வந்து பிரசிடென்ஷியல் வாரண்ட், 5 வருஷத்துக்கு இத்தனாம் தேதியில இருந்து இத்தனாம் தேதி வரைக்கும் போட்டு கொடுக்குற ஒரு வாரண்ட். பதவி காலம் முடிஞ்சிருச்சு, 15 நாள் ஆகி போச்சு. பதவியில இருக்காரா இல்லையானு உண்மையிலே தெரியாது. பதவி நீட்டிப்பும் கொடுக்கல, வேற ஆளுநரும் போடல, பொறுப்பு ஆளுநரும் போடல. இப்படி இருக்கு மத்திய அரசாங்கம். இந்த ஆளுநர் கொடுக்குற தேநீர் விருந்துங்கிறதே ஆளுநர் பதவியிலிருந்து இவர் கொடுக்காராங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. ஆனாலும் ஆளுநர் கொடுக்கிறாரு, அதை வந்து முதலமைச்சர் அட்டன் பண்றாரு என்ற வகையில் தான் நான் இதை பாக்குறேன். அதைத்தான் திமுக என்ன சொல்லுதுன்னா, கட்சி ரீதியாக நாங்க எதுக்குறோம், அரசு ரீதியாக போகிறோம்னு சொல்லுது. திமுக கூட்டணி கட்சிகள் பங்கு பெறல, அதிமுக மட்டும் நீங்க சொன்ன மாதிரி அது பங்கு பெறுகிறது.
ஆனா சார், இப்ப நான் கட்சி ரீதியாக பங்கு பெறல நாங்க அப்படின்னா, இப்ப ஆளுநருக்கும் அரசுக்கும் தானே மோதல் இருந்தது. நிலுவையில வச்சிருக்கிறாரு, மசோதாக்களுக்கு ஒப்புதல் தரமாட்டேங்கிறாரு அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கும் ஆளுநருக்கும் தான் பிரச்சனை. அப்படி இருக்கும்போது நாங்க கட்சி சார்பா போகல அப்படின்னு நம்ம விலகிட்டு போயிட முடியுமா?
அப்படி விலக முடியாதுதான். அதாவது கட்சியும் அரசும் ஒரு வகையில பார்த்தா ஒண்ணுதான். எப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சி அது வந்து மெஜாரிட்டி, அந்த ஆளுங்கட்சியோட சட்டமன்ற குழு கூடி ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க, அந்த தலைவர் ஆளுநர்கிட்ட போய் ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோர்றாரு, அவர் ஆட்சி அமைக்கிறார். சோ திமுக அரசு தான் நடக்குது. திமுக அரசு நடக்கிறதுனாலதான் திராவிட மாடல்னு அவங்க அதுக்கு பெயர் சூட்ட முடியுது. இது காங்கிரஸ் அரசு நடந்துச்சு அப்படின்னா காமராஜ் மாடல்னு கூட பெயர் வச்சுக்குவாங்க. நான் எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு கஸ்டமரி டீ பார்ட்டி, அந்த டீ பார்ட்டியை புறக்கணிப்பதனால ஒரு மெசேஜ் கொடுக்கலாம். ஆளுநரை கண்டிப்பதனால இல்ல ஆளுநருக்கு எதிரான போராட்டங்களை எல்லாம், தொடர் போராட்டங்களை எல்லாம் முன்னெடுப்பதன் மூலமாக ஒரு மெசேஜ் தரலாம். இந்த டீ பார்ட்டி மெசேஜ் வந்து புறக்கணிப்பு மெசேஜ் எப்போதுமே ஜனங்கள்கிட்ட போய் சேர்றது இல்லை.
ஆனா சார், நீங்க
பிராக்டிகலா அது ஜனங்களுக்கு அது தெரியறது இல்லை. அதாவது இந்த தேநீர் விருந்துக்கு முக்கியத்துவம் இருக்கா, ஏன் இந்த தேநீர் விருந்து, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கும் தெரியறது இல்லை. இது அந்த காலகட்டத்தில் நாங்க பார்த்த விஷயம் தான்.
ஆனா இப்ப மக்களுக்கு தெரியல அப்படின்னா, இப்ப புறக்கணிக்கும் போது ஏன் புறக்கணிப்பு, எதனால புறக்கணிப்புங்கிற அந்த விஷயம் வந்து மக்களுக்கு இப்ப ரீச் ஆகுது இல்ல சார்? இப்ப ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப நீட்டுக்கு அவர் எதிர்ப்பு குரல் கொடுக்கிறாரு, ஆளுநருடைய செயல்பாடுகளை அவர் வந்து அதிருப்தியில இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வருது இல்ல மக்களுக்கு. அப்ப இன்னைக்கு கொடுக்குற அந்த மெசேஜ் நீங்க சொல்ற மாதிரி திராவிடம் அப்படிங்கிறது பிரிவினையை ஏற்படுத்தும், இந்த மாதிரிதான் வரிசையா பேசிட்டு இருக்காரு ஆளுநர். அப்ப திராவிட மாடல் அரசு எடுத்துக்கிட்டு போகக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவுடைய தலைவர் கலந்துக்கிறது அப்படிங்கும் போது என்ன மெசேஜ கொடுக்குறாங்க இப்ப மக்களுக்கு?
இவங்க என்ன மெசேஜ் கொடுக்க விரும்புறாங்கன்னா, ஆளுநரை நாங்கள் எதிர்க்கிறோம், அவரது செயல்பாடுகளை எல்லாம் நாங்கள் ஆதரிக்கல, ஆனா ஆளுநர் அரசியல் சாசனத்தின் தலைவர், ஒரு அரசாங்கத்துக்கு அவர் அலங்கார தலைவர், by order of the governor தான் நம்ம வந்து எல்லா அரசாணைகளையும் வெளியிடுகிறோம். அதனால அவர் கொடுக்குற தேநீர் விருந்துல நாங்க கலந்துக்கிறோங்கிற மெசேஜை வெளியிடுறாங்க. மறைமுகமா என்ன மெசேஜை வெளிப்படுத்துறாங்கன்னா, ஆளுநர் மாளிகை வெறுமனே ஆப்போசிஷன் லீடர்ஸ் கூடுற இடமா மாறிடக்கூடாதுங்கிற அந்த கான்சியஸ்னஸை வெளிப்படுத்துறாங்க. ஏன்னா அதுதான் அப்போ இருந்துச்சு. செனாரிட்டி காலத்துல வந்து முழுக்க முழுக்க வந்து எதிர்கட்சி தலைவர்களோட ஒரு கூடாரமாவே ராஜ்பவன் மாறிடுச்சு. இன்னும் சொல்ல போனா பல நேரம் நான் அருகிலிருந்தும் பார்த்திருக்கிறேன், எதிர்கட்சி தலைவர்கள் மட்டும் இல்லாம ஆட்சியில அதிருப்தியான சீனியர் அபிஷியல்ஸ். ஒரு ஆட்சின்னு இருந்தா கண்டிப்பா வந்து சீனியர் அபிஷியல்ஸ் அதிருப்தி வரும். எப்படின்னா, ஐஏஎஸ் பலரும் வந்து தலைமைச் செயலாளர் பதவிக்கு தகுதி படைத்தவர்களா இருப்பாங்க, ஐபிஎஸ் பலரும் கூட வந்து டிஜிபி பதவிக்கு தகுதி படைத்தவர்களா இருப்பாங்க. ஆனா அரசு வந்து யார் பேர்ல ட்ரஸ்ட் இருக்கோ அவங்கள தான் போட முடியும், ஒரு கவர்டட் போஸ்ட். அப்போ ஒரு போஸ்ட்ல ஒருத்தரை போட்டா ஒரு 5 பேர் அதிருப்தி ஆயிருவாங்க. இந்த அதிருப்தியாளர்களுக்கெல்லாம் ஆளுநர் மாளிகை ஒரு அடைக்கல பூமி மாதிரி ஆயிரும். அப்படி ஆச்சு. அது வந்து நிர்வாகத்துல பல கோளாறுகளை ஏற்படுத்துது. எப்படின்னா, அவங்க வந்து அரசாங்கத்துக்கு உள்ள இருந்து பல விஷயங்களை எடுத்து ஆளுநர்கிட்ட கொடுப்பாங்க, தேவையற்ற வகையில திருச்சி கொடுப்பாங்க மேட்ரை. இந்த மாதிரியான பல சிக்கல்கள் வந்து இயல்பா இருக்கு. இந்த ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்த புறக்கணிச்சீங்கன்னா யாரு கடைசியில இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க எல்லாருமே எதிர்கட்சி தலைவர்களும் இந்த அபிஷியல்ஸ் தான் இருப்பாங்க. எதிர்கட்சி தலைவர்களுக்கும் அபிஷியல்ஸுக்கு இடையிலையும் ஒரு கொலூஷன் அதுல ஏற்படும், ஒரு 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 வகையான ஒருங்கிணைப்பு ஏற்படும். அதாவது ஒரு டீ பார்ட்டியில கலந்துக்கிறோம், நம்ம பக்கத்துல ஒரு பெரிய ஆபீசர் உட்கார்ந்து பேசுறாரு, அப்ப அவர்கிட்ட நம்பரை வாங்குறோம், அவங்க நமக்குள்ள ஒரு நட்பு வருது, இப்படியான ஒரு விஷயமா மாறுது. அதெல்லாம் உணர்ந்துதான் இவர் இந்த முடிவு எடுத்திருப்பாருங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா நான் பார்த்த வகையில நான் உணர்ந்தது இதுதான்.
இதுல ரெண்டு விஷயம் சார். ஒண்ணு, இந்த மாதிரி ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் அதிருப்தியில இருக்கிறவங்க கூடக்கூடிய இடமா ஆளுநர் மாளிகை இருக்குதா திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பின்பு? இந்த விஷயம் 3 வருடம் கழித்து, 2.5 வருடம் ஆட்சி காலம் முடிஞ்சிருச்சு திமுகவுக்கு, அதற்கு பிறகு உணர்ந்து இவங்க வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை திமுக எடுக்கிறாங்களா?
ஆளுநர் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் தானே ஆக போகுது. போன வருஷம் போகல, இந்த வருஷம் போயிருக்காங்க. இப்ப 2வது வருஷம் முடிவுல இது ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றதை விட கூட திமுக அரசுக்கு வந்து ஒரு ஃபீட்பேக் கிடைச்சிருக்கும். சென்னாரெட்டி காலத்துக்கு பிறகு தமிழ்நாடு அரசியல்ல ஆளுநரும் முதல்வரும் ரொம்ப வெளிப்படையாக மோதினது கிடையாது. சில உரசல்கள் இருக்கும், மனஸ்தாபங்கள் இருந்திருக்கும். ஆனா அது வந்து வெளிப்படையா தெரியாது. 96 2001 திமுக ஆட்சி தான். இன்னும் சொல்லப்போனால் பதவியேற்புலாவே ராஜ்பவன்ல தான் நடந்தது. மே மாசம் 13ஆம் தேதி 1996 கலைஞர் வந்து முதல்வராக பதவியேற்றார். அந்த அளவுக்கு ஒரு சௌஜன்யமான உறவு இருந்துச்சு. ஒரு பதவியேற்புலாவை ஆளுநர் மாளிகையில வச்சுக்கிற அளவுக்கு ஒரு வெளியில ஒரு பந்தலை போட்டு அதுல நடத்திட்டாங்க. 96 to 2001 வரைக்கும் திமுக ஆட்சி ஓடுச்சு. 2001 2006 ஜெயலலிதா ஆட்சியில பெரிய உரசல்கள்லாம் எதுவும் இல்லை. ஆனா ஆரம்பத்துல பாத்திமா பிவி கவர்னர், அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் எம்எல்ஏவாக பதவி ஏற்பதற்கு தகுதி இழப்பு இருக்கும்போது முதலமைச்சரா பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க. ஜட்ஜு. சோ ஒருவருக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கே தகுதி இல்லை, எப்படி முதலமைச்சர் ஆகலாங்கிற ஒரு கேள்வி வந்தது. பேராசிரியர் அன்பழகன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரு. முதலமைச்சர் பதவி துறக்க வேண்டியதாயிடுச்சு. அதுக்கு பிறகு எழுந்த சர்ச்சையில பாத்திமா பிவி ரிட்டையர்ட் ஜட்ஜு அவங்க வந்து பதவி விட்டு விலக வேண்டியதாயிடுச்சு. அதுக்கு பிறகு வரிசையா அபிஷியல்ஸும் பொலிட்டீஷியன்ஸும் ஆளுநர் பதவிக்கு வரும்போது இயல்பாக வந்து ஒரு வகையான பொலிட்டிஷியன்ஸ் இருக்கும்போது கொஞ்சம் உரசல் இல்லாம தான் போச்சு. இப்போ சமீப காலமாக எல்லா மாநிலங்களையும் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆளுநர்கள் நடந்து கொள்கிற முறை காரணமாக, அதாவது கிட்டத்தட்ட அவங்க ஆள வந்தார்களாவே நடந்து கொள்றாங்க. அதுல எல்லா மாநிலங்களையும் இந்த உரசல் இருக்கு. பல மாநிலங்கள்ல டீ பார்ட்டி புறக்கணிப்பு இருக்கு. அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இதுல வந்து ஆளுநர்கள் தங்க போக்க மாத்திக்கிடணும் ஒண்ணு. அப்படி மாத்த முடியாதபடி டெல்லி வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குது. அது அடுத்த கட்ட பிரச்சனை நமக்கு. பொதுவாக ஆளுநர் பதவிக்கு வர்றவங்க எமினன்ட் பர்சனாலிட்டி 3 கைண்டு வராங்க. ஒன்னு ரிட்டையர்டு ஹை அபிஷியல்ஸ், ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ, இல்லைன்னா ஆக்டிவ் பாலிடிக்ஸ்ல இல்லாத ரிட்டையர்டு பொலிட்டீஷியன்ஸ், முன்னாள் முதல்வர்கள் இப்படி. மூணாவது ரிட்டையர்ட் ஜட்ஜஸ். இந்த ரிட்டையர்ட் ஜட்ஜஸ் வரும்போது பெரும்பாலும் சரியா இருப்பதை நான் பார்த்து வருகிறேன். பெரிய அபிஷியல்ஸ் வரும்போதும் பெரும்பாலும் சரியா வருங்க. பொலிட்டீஷியன்ஸ் வரும்போது தான் சிக்கல் வரும். ஆனா நம்ம ஆளுநர் வந்து அவர் பொலிட்டீஷியன் கிடையாது, பொலிட்டீஷியன் மாதிரி நடந்துக்கிறாரு. உதாரணமா அவருக்கு பதவி நீடிப்பு இல்லை, பதவி நீடிப்பு வேணும்னு நினைக்கிறாரு. இப்ப நடுவில் ஒரு 1.5 மாசம் அவர் அமைதியா தான் இருந்தாரு. இப்ப ஐஐடி விழால வேணும்னு இப்ப சர்ச்சைக்குரிய வகையில் அவர் பேசுறாரு. அவருக்கு சம்மந்தம் இல்லாத மேட்டர் அது. அந்த மேட்டர் அவர் பேசுறாரு. திராவிட மாடல்ங்கிறது இது வரைக்கும் வளர்ச்சியின் குறியீடு இல்லைன்னு அவர் சொல்றதே தப்பு. காரணம், இப்பதான் திராவிட மாடல் அரசுன்னு முதலமைச்சர் சொல்றதுதான். ஸ்டாலின் அவர்கள் வைத்த பேர் தான் திராவிட மாடல் அரசு. அதுல கூட உதயநிதி ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுத்து திராவிட அல்காரிதம்னு சொல்லிட்டாரு. ஆக ஒரு 3 வருஷமா தான் நீங்க இதை எடுத்துக்கிடலாம். முதல் வருஷம் வேற கிடையாது. ஒரு 2-2.5 வருஷமா திராவிட மாடல் அரசை பத்தி பேசுறாங்க. அப்ப எம்ஜிஆர் அரசு, காமராஜர் அரசு, ஜெயலலிதா அரசு, அதுக்கெல்லாம் என்ன பேரு?
அந்தந்த அரசு தான் அது. அவங்களும் வளர்ச்சி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? காங்கிரஸ் ஆட்சி போய் 1967 போயிடுச்சு. பிஜேபி என்னைக்குமே ஆட்சிக்கு இங்க வந்ததே கிடையாது. அப்ப எல்லா அரசுகளும் வளர்ச்சியை நோக்கி தான் உழைச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு மாடல்னு சொல்றதுனால வளர்ச்சி தடுக்கப்படும், பிரிவினைவாதம் வரும்னு ஆளுநர் சொல்றது அது சர்வ முட்டாள்தனம். ஆனா இவர் அப்படிதான் தொடர்ந்து சொல்லுவாரு. நான் எப்படி பாக்குறேன்னா, இவருக்கு பதவி நீட்டிப்பு தேவை. அப்ப பதவி நீட்டிப்பு தேவைங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு பொசிஷன் வேணும்னா மேலிடத்தோட கவனத்தை ஈர்ப்பதற்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம்.
ஆப்போசிட்ட பேசுவோம்.
அத மாதிரி இவர் சொல்றாரு. இவருக்கு அந்த அட்வான்டேஜ் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே முதலமைச்சர் போறாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் உண்டு. ஆளுநர் மாளிகை புறக்கணிப்புன்னு வச்சுக்கோ, டீ பார்ட்டி இன்னைக்கு போல, என்ன மெசேஜ் கொடுக்க போகுது? போன வருஷம் என்ன மெசேஜ் கொடுத்தாங்களோ அதே தான். ஆளுநரை எதிர்க்கிறோம், இப்ப என்ன ஆளுநரை ஆதரிக்கிறோம்னு ஆக போதா? ஆளுநரை தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட அநேகமாக எல்லா மூத்த பத்திரிகையாளர்கள், அப்புறம் இன்டெலிஜென்சியா அநேகமா எல்லாருமே எதிர்க்கிறாங்க, எக்ஸப்ட் வலதுசாரி ஆதரவாளர்களை தவிர. ஏன்னா இவர் சொல்ற எல்லாமே இப்படி முன்னுக்கு பின் முரணா தான் இருக்கும். சரி, நம்ம மாநிலத்துல எதுக்குறாங்களான்னா, இவர் இதுக்கு முந்தி இருந்த நாகாலாந்துல இவரை விரட்டி தான் விட்டாங்க. இவர் பிரிவு உசாரவுல கூட நடத்தல. பிரிவு உசாரவுல நடத்துறதுக்கு பத்திரிகையாளர்கள் கூட போக தயாரா இல்லை. சோ இவரோட லட்சணம் இவ்வளவுதான். அப்ப இவரை ஆதரிக்கிறதுக்கு இங்க ஆளே கிடையாது. தமிழ்நாட்டை விட்டு இவரை மாத்தலாங்கிற அந்த முயற்சியிலையும் டெல்லி ஈடுபடுச்சு.
ஆனா
ஆனா இவர் தான் போக மறுக்கிறார். இங்க தமிழ்நாட்டுல வந்து சோகம் கண்டவங்களுக்கு போகிறதுக்கு மனசே வராது. மாபெரும் கிண்டி மாளிகை, நீங்க அந்த மாளிகைக்குள்ள போனீங்கன்னா தெரியும். பிரிட்டிஷ் காலத்துல வந்து அதை எப்படி கிண்டி லாட்ஜின்னு பேரு, அது எப்படி வாங்கப்பட்டதுன்னு நேற்றுக்கு ஒரு பெரிய ஆர்டிகல் வந்திருந்தது. ஒரு பெரிய நகரத்துக்கு நடுவுல ஒரு குறுங்காடு, குறுங்காட்டுக்கு நடுவுல ஒரு பெரிய கோட்டை மாதிரியான ஒரு ராஜபவனத்துல அரச வாழ்க்கை வாழ்கிறவங்க தான் நம்ம ஆளுநர். தமிழ்நாட்டுக்கு வந்த ஆளுநருக்கு போறதுக்கு மனசே வராது. அப்ப இவரும் போக மறுக்கிறாரு. இன்னொரு 5 வருஷம் வேணும்னு நினைக்கிறாரு. இவருக்கு அந்த 5 வருஷத்தை கொடுத்துடக்கூடாதுடான்னு சொல்லி இவரோட இணக்கமா இருக்கிறோம் அப்படின்னு திமுக அரசு முயற்சி செஞ்சா, ஆகா திமுக அரசோட இணக்கமா இருக்கிற ரவியா வேண்டவே வேண்டான்னு மோடி முடிவு எடுப்பார்ல, அதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
அப்ப ராஜதந்திரமா செயல்படுது திமுக, முதல்வர் ஸ்டாலின் சொல்றதா?
என்னோட பார்வைதான். அதாவது இந்த ஆளுநர் 5 வருஷம் முடிஞ்ச பிறகு உண்மையிலேயே இவர் இருக்கக்கூடாதுங்க.
சரி,
என்ன காரணம்னா டேம் இல்ல. சரி, உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டேம் கொடுத்துதான், டென்யூர் கொடுத்துதான் உங்களை போஸ்டிங் போட்டிருக்காங்க. டென்யூரை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், அது வேற விஷயம். இல்ல டென்யூர் பீரியட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அதுவும் வேற விஷயம். டென்யூர் முடிஞ்சு 15 நாள் ஆச்சு. 15 நாள் ஆகி இன்னும் ஆளுநர் இவரே தான் இருக்கிறாரு. இல்ல என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏன் இவரை மாத்தல, இல்லைன்னா ஏன் இவருக்கு பதவி நீட்டிப்பு தரல, எதுவுமே தெரியாம மத்திய அரசாங்கம் உதவி சபாநாயகரே போடாம 5 வருஷம் ஓட்டின மாதிரி ஆளுநர், புதிய ஆளுநர் போடாமலே இன்னொரு 5 வருஷம் ஓட்டிடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணெல்லாம் கூட எனக்கு உண்டு. முதலமைச்சர் போறாரு என்பது ஆளுநருக்கு பாசிட்டிவான ஒரு செய்தியாக நான் பார்க்கல. ஒரு வகையில அவருக்கு நெருடலா தான் இருக்கும். இல்லைன்னா அவரு அப்படியே அண்ணாமலை கழுத்தோட கை போட்டு குழாவிட்டு இருப்பாரு. எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்களோட வந்து ரொம்ப நெருக்கம் காட்டி அவங்களோட சிரிச்சுக்கிட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. இப்ப அதெல்லாமே அவாய்ட் ஆயிருதுல.
ஆளுநரோட லைம் லைட் இப்ப போயிருது இல்ல.
அண்ணாமலை அவர்கள் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னை தொலைபேசியில அழைத்தார் அப்படின்னு சொல்றார், வெளிப்படையா சொல்றாரு. அப்ப ஏன் அதை அழைக்க வேண்டிய அவசியம் என்னவாக இருக்கு? இதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதா அப்படிங்கிறது தெரியல. அவங்க இன்னும் அதை பற்றி வெளிப்படையாக சொல்லல. அப்ப இந்த விஷயங்கள் இது வந்து ஒரு அபிஷியலா எடுக்கக்கூடிய மூவ் அப்படின்னு நம்ம பாக்குறதா, இல்ல அதற்கு பின்னணியில் சில இணக்கம்ங்கிற அந்த வார்த்தைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமா?
கலைஞர் நூற்றாண்டு விழா நாணய வெளியீட்டு விழாவுக்கு நிறைய பேருக்கு அழைப்பு வந்திருக்குங்க. எனக்கு கூட அழைப்பு வந்திருக்கு. அதாவது நான் அது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அதுல வந்து அரசியல் கிடையாது, நிச்சயமா கிடையாது. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சொல்றோம், அவ்வளவுதானே தவிர அது யாருமே இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்கன்னு எந்த காலகட்டத்திலையும் என்கிட்ட சொன்னது கிடையாது, அதை நான் கேட்டதும் கிடையாது. அப்போ அண்ணாமலை நாளைக்கு நாணய வெளியீட்டு விழாவுக்கு போனதுனால திமுக அரசு ஆதரிக்க போறாரான்னா நிச்சயமா ஆதரிக்க போறது இல்லை. ஏன்னா அவர் அவரோட நிலைப்பாடு வச்சிருக்காரு. தன்னோட கட்சி ஆட்சிக்கு வரணும், தன்னோட கட்சி பங்கு பெறுகிற கூட்டணி ஆட்சிக்கு வரணும்னு ஒருத்தர் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது, இன்டென்ஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அதற்கு பிறகான அரசியல்ங்கிறது அதுல கிடையாது. அவர் அரசியல் ரீதியாக எதிரி. ஆனா நாணய வெளியீட்டு விழா ஒரு முன்னாள் முதல்வர் நூற்றாண்டு விழா, அதுக்காக நாணய வெளியீட்டு விழா. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு வந்து மத்திய அமைச்சர் வர்றாரு, மத்திய அமைச்சர் பிஜேபி அரசு அமைச்சர். அதுல பெரிய தவறு இருப்பதாக நான் பார்க்கல. இன்றைய தேதிக்கான சர்ச்சை என்பது தேநீர் விருந்துல பங்கேற்பது, அது சரிதான். என்ன காரணம், ஏன் சர்ச்சை வருதுன்னா போன வருஷம் பங்கேற்க ஏற்கல, ஏன் இந்த வருஷம் பங்கேற்கிறீங்க, இந்த சர்ச்சை வரத்தான் செய்யுது. அதை தாண்டி அரசியல் கூட்டணி எல்லாம் இதுல மாறும் என்றெல்லாம் நான் கருதவே இல்லை.
நிறைவாக அதிமுகவும் பங்கேற்று இருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி பிரிவுக்கு பின்னர் நடந்த விஷயங்கள்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுவும் வந்து ஒரு ஆளுநர்ங்கிற மரியாதை நிமித்தமாக இருக்கிறதா, இதுல வேற பின்னணி இருக்குதா?
அதிமுக பங்கேற்பது, அதிமுக பிஜேபி உரசல், இதை வைத்து தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அது கூட சரியான பார்வை இல்லைங்க. இந்த சுதந்திர தின விழா சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, அவ்வளவுதான், நம்ம அதுக்குள்ளதான் பார்க்கலாம். இப்போ சுதந்திர தின விழா, இப்ப நாளைக்கு குடியரசு தின விழா, ஆளுநர் வந்து கொடியேற்றி வைக்கிறாரு, முதலமைச்சர் பங்கு பெறுவாரு, இல்ல சட்டமன்றத்துல ஒரு உரையை நிகழ்த்துறாரு, முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பங்கு பெறுவாங்க. இது வந்து நம்ம நேரடி அரசியலாக இதை பார்க்க முடியாதுங்கிறத என்னோட கருத்து. அதிமுகவை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் வந்து அரசியல் ரீதியாக ஒரு லைம் லைட் தேவைப்படுது தொடர்ந்து. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் ரீதியாக கட்சிக்குள்ள பல நெருடல்கள் இருக்கு. நாளைக்கு அவங்களுக்கு வந்து அவங்களோட செயற்குழு கூட்டம், செயற்குழு கூட்டத்துல கண்டிப்பாக அவங்க பொதுக்குழுக்கான தேதி முடிவு செய்யணுங்கிற நிலைமைக்கு போவாங்க. இல்ல உள்ள கட்சி அமைப்புகளை மாற்றலாம். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில ஒரு அரசியல் லைம் லைட் தேவைப்படுது. அரசியல்வாதி எல்லாருமேங்க கிடைக்கிற சந்தர்ப்பத்தை தங்களோட அரசியலுக்கு எப்படி பயன்படுத்திக்கிடலாம்.
இது கூட திங்க் பண்ணலைன்னா அவங்க அரசியலுக்கே லாயக்கு இல்லைன்னு ஆயிரும். எப்படி பார்த்தாலும் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்துல நமக்கு என்ன போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், என்ன வீடியோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், எத்தனை வாட்டி டெலிவிஷன்ல தெரியும், இதெல்லாம் கணக்கு தான். இந்த கணக்கு போடாம ஒரு அரசியல் காய் நகர்த்த முடியாது. ஆளுங்கட்சிக்கு இந்த கணக்கு மிக அவசியம் தேவை, ஈக்குவலா எதிர்கட்சிக்கும் தேவை. இப்ப ரெண்டு கணக்கும் ஒண்ணுதான் என்பதுதான் என் கருத்து. இதை தாண்டி கலைஞர் நாணய வெளியீட்டு விழா, அதுக்கு அண்ணாமலை போவாரா இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போவார்களா, அது வந்து அவங்களோட சொந்த விருப்பம் தான். அது போகாமலும் இருக்கலாம். இப்போ உதாரணமா நாளைக்கு திரைப்பட நட்சத்திரங்கள், பெரிய நட்சத்திரங்கள் போவாங்க. அதுக்காக அவங்க எல்லாரும் திமுக ஆதரவாளர்கள்லாம் நம்ம சொல்ல முடியாது. அழைப்பிதழ் வருது, போறாங்க. இப்ப அழைப்பிதழ் பெற்றுக்கொள்கிற எல்லாரும் போவோம்னு ஒன்றும் கிடையாது. அது சில நேரங்கள்ல சில வசதிகள் வராது.
ஆனா இது இருக்குல்ல, வித்தியாசம் இருக்குல்ல சார். திரைப்பட நட்சத்திரங்கள் ரஜினிகாந்தா இருக்கட்டும், கமல்ஹாசனா இருக்கட்டும், அது வேற விஷயம். ஆனா அரசியல்வாதிகள் அப்படிங்கும் போது ஒரு கட்சி முத்திரையோட போகும்போது நம்ம வந்து அத வித்தியாசத்தை பார்க்க வேண்டியது இருக்கே.
மரணத்துக்கு பிறகு தலைவர்கள் சுற்றிய சர்ச்சைகள் கிடையாதுங்க. எந்த தலைவரின் மரணத்துக்கு பிறகும் சாதனைகள் தான் மிஞ்சி நிற்கும். நீங்க சர்ச்சைகளை நம்ம பேசிக்கிட்டே போறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா காமராஜர் காலத்துல இருந்து சர்ச்சை இருக்கும்ல, எப்படி இல்லாம இருக்கும்? இன்னும் சொல்ல போனால் 1957ல 15 சீட்டு திமுக ஜெயிக்கும் போது அது காமராஜர் எதிர்த்து தானே ஜெயிச்சாங்க. அப்படி நம்ம பார்க்க முடியாதுங்க. அது பொதுவாக தலைவர்கள், பெருந்தலைவர்கள், அவங்க தமிழ் மண்ணுக்கு எவ்வளவு சேவைகள் செஞ்சிருப்பாங்க, சர்ச்சைகளும் இருக்கும். ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ 69% இடஒதுக்கீடு அவங்க வந்து சட்ட பாதுகாப்பு தேடி தந்தவங்க. சர்ச்சைகள் இருக்கும், அது இல்லாம இருக்கிறதுக்கு வழியே கிடையாது. அதானே அரசியல். இல்லாதான் எல்லாரும் ஒரே கட்சியில இருந்துடலாமே. அதையும் தாண்டி, சர்ச்சைகளை தாண்டி சாதனைகளை போற்றுவதற்காக அல்லது சாதனைகளை நினைவு கூறுவதற்காக, பாராட்டுவதற்காக இது போன்ற விழாக்கள், அந்த விழாக்கள்ல எல்லோரும் பங்கெடுப்பதுங்கிறது சரிதான்.
நன்றி சார், நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க. ஆக மொத்தம் அரசியல்வாதிகள் சரியான கணக்கு போட்டு காய் நகர்த்தல் தொடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நன்றி சார் உங்களுடைய தகவல்கள்.
மில்கி மிஸ்ட்
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.